நீருக்கடியில் ரயில் போகும்போது எப்படி இருக்கும் என்று ஒருபோதும் யோசித்ததுண்டா? ஒரு பக்கம் கடலின் அடியில் இருள், மறுபக்கம் மின்சாரம் போல வேகமாக பாயும் ரயில். அப்படி உலகத்தில் உண்மையிலேயே நீருக்கடியில் ஓடும் ரயில்கள் இருக்கின்றன. ஆமாம், கடலின் அடியில் மனிதன் கட்டியுள்ள அற்புதமான ரயில் சுரங்கங்கள். இவை சாதாரண ரயில்கள் அல்ல. கண்டங்கள் இணைக்கும் ரயில்கள், கடலுக்கடியில் பாயும் அதிசயங்கள், உலகத்தை வியக்க வைத்த தொழில்நுட்ப அதிசயங்கள். இன்றைய வீடியோவில் நீங்களும் நானும் சேர்ந்து பார்க்க போவது உலகின் 3 மிகப்பெரிய நீருக்கடி ரயில்கள். எந்த நாட்டில் இருக்கிறது? எங்கிருந்து எங்கு செல்கிறது? எத்தனை கிலோமீட்டர் கடலுக்கடியில் செல்கிறது? முடிவு வரை பாருங்க. ஏனெனில் மூன்றாவது ரயில் உங்களை நிச்சயம் வாயடைத்து போக வைக்கும்.
பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான இது போன்ற தகவலாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டே இருக்க முடியும். அதை பார்த்து நீங்க பயன்பெறவும் முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்புறோம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம்.
மூன்றாவது இடம். மூன்றாவது ரயிலாக மர்மரே சுரங்க ரயில், மார்மராய் டனல், துருக்கி நாட்டை சேர்ந்தது. இது 29 அக்டோபர் 2013 அன்று தொடங்கப்பட்டது. இத்தயில் இஸ்தான்புல் நகரின் கஸ்லிசேஷ்மே ஐரோப்பா பகுதி இருந்து ஐரிலிசேஷ்மேசி ஆசியா பகுதி வரை பயணம் செய்கிறது. இதன் மொத்த நீளம் 13.5 கிலோமீட்டர். அதில் 1.4 கிலோமீட்டர் நீளம் நீருக்கடியில் அமைந்துள்ளது. இது போஸ்போரஸ் கடல் சந்தி கீழே செல்கிறது. மேலும் இதுதான் ஐரோப்பா மற்றும் ஆசியாவை இணைக்கும் ஒரே ரயில் பாதையாகும். உண்மையிலேயே ஒரே ரயிலில் இரண்டு கண்டங்கள் என சொல்லக்கூடிய அற்புதமான சுரங்கம். இரண்டாவது இடம். இந்த ரயிலின் பெயர் சேனல் சுரங்கம், யூரோடனல் என்று அழைக்கப்படுகிறது. இது ஐக்கிய இராச்சியம் மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளுக்கு சேர்ந்தது. இந்த ரயில் 6 மே 1994 ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்டது. இது ஐக்கிய இராச்சியத்தின் ஃபோல்க்ஸ்டோன் நகரத்திலிருந்து பிரான்சின் கோகெல்ஸ் கலேஸ் நகரம் வரை செல்கிறது. மொத்த நீளம் 50.46 கிலோமீட்டர். அதில் கடலுக்குள் செல்லும் பகுதி மட்டும் 37.9 கிலோமீட்டர். இந்த சுரங்கம் இங்கிலீஷ் சேனல் எனப்படும் கடலின் அடியில் அமைந்துள்ளது. இது உலகின் மிக நீளமான கடலுக்கடி ரயில் இணைப்பாகும். இந்த ரயிலில் பயணம் செய்தால் லண்டனிலிருந்து பாரிஸ் வரை வெறும் 2 மணி 15 நிமிடங்களில் செல்வது சாத்தியம். இது மனிதன் கட்டிய கடலுக்கடி அதிசயங்களில் ஒன்றாகும். முதலிடம். இந்த ரயிலின் பெயர் சீகான் சுரங்கம் என்று அழைக்கப்படுகிறது. இது ஜப்பான் நாட்டைச் சேர்ந்தது. இந்த ரயில் 13 மார்ச் 1988 ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்டது. இது ஹொன்ஷூ ஆமொரி நகரத்திலிருந்து ஹொக்கைடோ ஹாகோடேட் நகரம் வரை செல்கிறது. மொத்த நீளம் 53.85 கிலோமீட்டர். அதில் கடலுக்குள் செல்லும் பகுதி மட்டும் 23.3 கிலோமீட்டர். இது உலகிலேயே மிக நீளமான கடலுக்கடிக் ரயில் சுரங்கமாகும். ஜப்பானின் இரண்டு பெரிய தீவுகளை கடலின் அடியில் இணைக்கும் அதிசயமான பொறியியல் சாதனையாகும்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரியான அற்புதமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.